ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். நீங்கள் தற்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கும் சுவாமி அக்னிபுரீஸ்வர பெருமான், திருப்புகலூர். திருநாவுக்கரசு சுவாமிகள் கடைசியாக முக்தி பெற்ற தலம் திருப்புகலூர். இந்த தலத்துக்கு வந்து தான் சுவாமி இங்கெல்லாம் திருமுறைகள்லாம் பாடி முக்தி அடைந்தார். மூவர் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம். சுவாமிக்கு அக்னிபுரீஸ்வரர்னு அழகான திருநாமம். இப்பொழுது திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தலத்திலிருந்து தான் சுவாமி கழுக்குன்றத்து உச்சியாய் கடவுளேன்னு பாடினார். இப்போ நீங்கள் தரிசித்து கொண்டிருக்கிறது பக்கத்திலேயே வர்த்தமானீச்சரம்னு பேர் அக்னிபுரீஸ்வரருக்கு பக்கத்தில். இவரும் ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றவர். திரு முருகநாயனாருங்க பாருங்க. முருகநாயனார் சுவாமிக்கு தினமும் பூத்தொண்டு செய்த சுவாமி இவர். இவருக்கு வர்த்தமானீச்சர பெருமான்னு பேர். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குருக்கள்லாம் கிளம்பிட்டா. இங்கே திருப்பணி நடந்து கொண்டு இருக்கிறதுனால எல்லாம் சாத்தி வச்சிருக்கா. சுவாமி உள்ள சிறிய திருமணியாக இருக்கார், அழகாக இருக்கார். தரிசனம் பண்ணிக்கோங்க. அது அற்புதமான திருத்தலம். ஒரே ஆலயத்திற்குள்ளே இரு சன்னதிகள் அருகருகே. ஞானசம்பந்தர் தேவாரம் பாடியது இந்த திருத்தலம். சிவசிவா சிவசிவா சிவசிவா.